என் மகன் சிலம்பரசனுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன். அப்பா என்னப்பா பெற்றெடுத்த பிள்ளைகள் இந்த அம்மா தான் என்னோட பாட்டியை நடிச்சாங்கப்பா, என்னப்பா அவங்க ஃபங்க்ஷன் ஆகும்ப்பா, ஏன்பா நீ போயிட்டு வந்துருப்பா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
வர போறது யாரு? அவருதான் நம்ம டிஆர்.
வயதை வைத்து பார்த்தால் 66, வாழ்ந்த வாழ்க்கையோ ஒரு வரலாறு, அதை எடுத்து சொல்லத்தான் வந்திருக்கிறான் இந்த TR. நான் அந்த அம்மாக்கு பூமாலை கொண்டு வரல, பூமாலை போட்டு அது உதிரும், நான் பொன்னாடை கொடுத்தா அது கசங்கும், நான் பாடக்கூடிய புகழ் மாலை காலத்துக்கும் அது வாசம் வீசும். சினிமா உலகத்துல கொஞ்சம் பேர் வந்தாலே தலைக்கணத்துல மிதக்கக்கூடிய நடிகைகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நடிகைகள் என்று சொன்னால் எல்லாருக்கும் இருக்காது தலைக்கணம். இந்த அம்மாவுக்கு கொஞ்சமும் கிடையாது தலைக்கணம். இந்த அம்மா தான் நடிப்பின் இலக்கணம்.
நெக்ஸ்ட் ஒருத்தர் கூப்பிட போறோம். மாஸ்டர் ஆஃப் 24 கிராஃப்ட்ஸ் ஆஃப் சினிமானே சொல்லலாம். இவர் வந்து டைரக்ட் பண்ணுவாரு, ஆக்ட் பண்ணுவாரு, மியூசிக் பண்ணுவாரு. அவர் ரைமிங்ல அவரே கூப்பிடனா
5க்கு அப்புறம் 6. வர போறது யாரு? அவருதான் நம்ம டிஆர்.
இந்த நிகழ்ச்சியின் நாயகியாக, நிகழ்ச்சிக்குரிய அரசியாக, கலை உலகத்தின் கலை அரசியாக, ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்தின் எழில் அரசியாக, சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் அறிமுகமாகிய இளவரசியாக, வார்த்தையில் மட்டுமல்ல வாழ்க்கையில் vadivukkarasiயாக, கன்னி பருவத்தில் படத்திலே கற்பு கரசியாக, மாண்பு கொண்ட குணத்திலே மாத அரசியாக 45 ஆண்டு காலம் அவர் திரையுலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். ஒரு வரலாறு படைத்திருக்கின்றார். வயதை வைத்து பார்த்தால் 66, வாழ்ந்த வாழ்க்கையோ ஒரு வரலாறு, அதை எடுத்து சொல்லத்தான் வந்திருக்கிறான் இந்த TR. இந்த அம்மா போன் பண்ணிட்டான்னு சொன்ன உடனே என் மகள் தமிழ் இலக்கியா, அப்பா உடனே போன் போட்டு அம்மாட்ட பேசுங்க. உடனே பேசினேன். தான் பேசினது மட்டும் இல்லாம என் மகன் சிலம்பரசனுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன். அப்பா என்னப்பா பெற்றெடுத்த பிள்ளைகள் இந்த அம்மா தான் என்னோட பாட்டியை நடிச்சாங்கப்பா, என்னப்பா அவங்கள ஃபங்க்ஷன் ஆகும்ப்பா, ஏன்பா நீ போயிட்டு வந்துருப்பா, ஆ அவன் வந்தான்னு சொல்லியிருந்தா நீ இல்லைன்னா நான் கூட பார்த்துருப்பேன்லப்பா. இது என் புள்ள. இன்னைக்கு சாயங்காலம் என் பையன் நேராக புறப்பட்டு வந்து, அப்பா சொன்னால்தான் கதையில படத்தில் நான் நடித்தப்ப எனக்கு வந்து நான் வந்து அந்த படத்தில் அவார்டெல்லாம் வாங்கினேன்னப்பா, என்னை தூக்கி தூக்கி டைலாக்லாம் சொல்லி கொடுத்தாங்களா, அந்த அம்மாவுக்கு ஃபங்க்ஷன் போலுக்கு போயிட்டு வாங்கப்பா. என்னங்க இந்த அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு போன இவ்வளவு ரெக்கமெண்டேஷனா? அடுத்தது என் மனைவி உஷா. என் மனைவி சொல்ல நான் தட்ட மாட்டேன். அந்த அக்காவோட இதுக்கு நீங்கள் போயிட்டு வந்துருங்க, போய் பேசுங்க. நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதில்ல. நான் அந்த அம்மாவுக்கு பூமாலை கொண்டு வரல. பூமாலை போட்டால் அது உதிரும், நான் பொன்னாடை கொடுத்தா அது கசங்கும், நான் பாடக்கூடிய புகழ் மாலை காலத்துக்கும் அது வாசம் வீசும். இந்த அம்மாவுக்கு ஏன் வீசணும்னா, அந்த அம்மாவுடைய தலையை பார்க்கற அதுல நர, அது என்னன்னு கேட்ட அனுபவத்தின் முத்திர, வண்ணத்திர, சின்னத்திர, என்ன திர, அத்தனை திர, அத்தனையும் பார்ப்பேன் பதிப்ப முத்திர. அந்த இது நான் இங்க வந்ததுக்கு காரணம் என்ன? நான் என் ஃபேஸை காட்ட வரல, நான் பேசி காட்ட வரல, என் திறமையை காட்ட வரல, என் புலமையை காட்ட வரல, என் நடிப்பை காட்ட வரல, என் துடிப்பை காட்ட வரல. அந்த அம்மா மேல நான் வச்சிருந்த மரியாதையை காட்ட வந்தேன். முதல் மரியாதை தந்த அந்த மரியாதையை காட்ட வந்தேன். சினிமா உலகத்துல கொஞ்சம் பேர் வந்தாலே தலைக்கணத்துல மிதக்கக்கூடிய நடிகைகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நடிகைகள் என்று சொன்னால் எல்லாருக்கும் இருக்காது தலைக்கணம். இந்த அம்மாவுக்கு கொஞ்சமும் கிடையாது தலைக்கணம். இந்த அம்மா தான் நடிப்பின் இலக்கணம். வாழ்க வளமுடன், நலமுடன், பலமுடன், மனதிடமுடன், இறைவன் தரும் வரமுடன் என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. உங்களை கௌரவிக்கிறதுக்காக மெட்டாமேக்ஸின் மேனேஜிங் டைரக்டர் கருணைக்குமார் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
என்னம்மா இப்படி ஒரு புள்ள அப்படின்னு சொல்லி, என்னம்மா அப்படின்னு ரொம்ப ப்ரைஸ் பண்ணி ஃபோன் பண்ணி வாழ்த்துனாங்க அப்போவே. நான் சொல்கிறது 95 96ல். அந்த பாட்டு வந்து இளையராஜா சார், இசைஞானி இளையராஜா சார் மியூசிக்கில் ஒரு சாங். அது ஒரு 2 லைன் நான் அம்மாக்காக பாடிட்டு நான் இறங்கி போயிடுறேன். அம்மன் கோயில் எல்லாமே இந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா.
முதல் படம் சிவப்பு ரோஜாக்கள். அதில் கமல் கேட்பார், அதுக்கு ஸ்கிரிப்டில் இல்லாததே பேசணும் நம்ம அப்படின்னு. அவர் எல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் சிகரெட் எடுத்து, அது சீனில் நான் சொல்லி கொடுக்கல, ஒரு சிகரெட் பாக்கெட் எடுத்து இப்படி நோ ப்ராப்ளம் அப்படி வாங்கிருச்சு. ஐயோ, இது பயங்கரமான ஆள், வெளியிலேருந்து என்ன சார் சாதாரண ஆள் நினைக்காதீங்க, கூட்டு வந்துருக்கிறது வட்டி பயங்கரமாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் தனக்குன்னு ஒரு பெரிய இடம் நம்ம அப்படின்னு சொன்னார்.
அவங்க she is beautiful in and out, inside அவுட்டுன்னு சொல்லுவேன். வடிவுக்கு அரசினால பியூட்டி குவீன் தானே. She is the queen of அழகு. Actually I love her a lot. இன்னைக்கு வந்து ஒரு பண்டிகை மாதிரி எனக்கு. It's such a big achievement. Actually இது எப்போ பண்ணியிருக்கணும் அவங்களுக்கு. And she deserves more, well deserved. Vadivukkarasi 100 கூட பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுவாங்க அவங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
மிக நல்லவர் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அந்த முதல் மரியாதையில் நாம் அவரை பார்க்கிற போது அவர் மீது ஒரு வெறுப்பு வருகிறது அல்லவா, அந்த வெறுப்பு தான் அவருடைய வெற்றி.
என் மகன் சிலம்பரசனுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன். அப்பா என்னப்பா பெற்றெடுத்த பிள்ளைகள் இந்த அம்மா தான் என்னோட பாட்டியை நடிச்சாங்கப்பா, என்னப்பா அவங்க ஃபங்க்ஷன் ஆகும்ப்பா, ஏன்பா நீ போயிட்டு வந்துருப்பா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
வர போறது யாரு? அவரு தான் நம்ம டிஆர்.
வயதை வைத்து பார்த்தால் 66, வாழ்ந்த வாழ்க்கையோ ஒரு வரலாறு, அதை எடுத்து சொல்லத்தான் வந்திருக்கிறான் இந்த TR. நான் அந்த அம்மாக்கு பூமாலை கொண்டு வரல, பூமாலை போட்டு அது உதிரும், நான் பொன்னாடை கொடுத்தா அது கசங்கும், நான் பாடக்கூடிய புகழ் மாலை காலத்துக்கும் அது வாசம் வீசும். சினிமா உலகத்துல கொஞ்சம் பேர் வந்தாலே தலைக்கணத்துல மிதக்கக்கூடிய நடிகைகள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நடிகைகள் என்று சொன்னால் எல்லாருக்கும் இருக்காது தலைக்கணம். இந்த அம்மாவுக்கு கொஞ்சமும் கிடையாது தலைக்கணம். இந்த அம்மா தான் நடிப்பின் இலக்கணம்.